வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை 2024 நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியது. அது தற்பொழுது திரிகோணமலை, இலங்கையோட திரிகோணமலைக்கு தெற்கு தென்கிழக்கே 250 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே 500 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே 750 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. மிக மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. 28ஆம் தேதி தான் அது டெல்டா மாவட்ட கரைக்கு நெருக்கமாக வரும். 29ஆம் தேதி தான் டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலூர் மாவட்டத்திற்கும் இடைப்பட்ட வடக்கு டெல்டா மற்றும் கடலூர் பகுதிக்கு நகரும். 30ஆம் தேதி தான் அது புதுச்சேரி மற்றும் கடலூர் இடைப்பட்ட பகுதியை நோக்கியே நகரும். ரொம்ப ஸ்லோவாயிடும். உச்சபட்சம் 27, 28, 29, 30ஆம் தேதி வரைக்கும் இந்த 300 கிலோமீட்டர் தொலைவை கடலோர பகுதியை 3 நாள் நகர இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. வட இலங்கை வந்து 28ஆம் தேதி வரும். 29ஆம் தேதி வடக்கு டெல்டா ஒட்டி கிழக்கே வரும். வடக்கு டெல்டாவிற்கு கிழக்கே. 30ஆம் தேதி தான் அது மாமல், அதாவது என்ன சொல்லப்போனால் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு வரும். 30ஆம் தேதி பிற்பகலோ அல்லது 1ஆம் தேதி அதிகாலையில தான் அது கரை கடக்கும். அது சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்து தெற்கு கர்நாடகா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். அதாவது வடக்கு கேரளாவில் போய் கோழிக்கோடுக்கு வடக்கே போய் அரபிக்கடலில் இறங்கும். ஓகே, இதெல்லாம் அரபிக்கடலில் இறங்கக்கூடிய நாள் வந்து 3ஆம் தேதி டிசம்பர் 3. டிசம்பர் 4 அடுத்த சிஸ்டம் வந்துடும் பின்னாடியே. அதை முதல்ல மறந்துடாதீங்க. அடுத்த சிஸ்டம் பின்னாடியே வந்துடும். 4ஆம் தேதி அடுத்த சிஸ்டமும் தமிழ்நாட்டு கரைக்குத்தான் வரும். 5ஆம் தேதியாவது ஒரு நாள் தாமதம் அடைஞ்சால் ஒரு நாள் கொஞ்சம் இடைவெளி கொடுத்து வரும். ஓகே, இப்போ மழைப்பொழிவை பார்ப்போம்.
ஏற்கனவே டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டும்தான் முதல்ல மழைப்பிடிப்பை தொடங்கி தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கவில்லை. சென்னையிலையும் மழை தொடங்கிருச்சு. சென்னை மட்டுமல்ல, உள்ள திருப்பத்தூர் மாவட்டம் வரைக்கும், திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் தொடங்கிருச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருச்சி மாவட்டம் வரைக்கும் தொடங்கிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் எல்லாம் தொடங்கிருச்சு. இந்த நிலையில் இந்த நிகழ்வு இலங்கைக்கு இப்பொழுது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. படிப்படியாக இலங்கையை விட்டு டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வரும் பொழுதுதான் மழைப்பொழிவு இன்னும் அதிகரிக்கப் போகிறது. அதில் மாற்றம் இல்லை. தயவு செய்து ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன், காற்று அச்சம் வேண்டாம். சற்று முன் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தென்மண்டல அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கை ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இது புயலாக மாறும் என்று. ஓகே, புயலாக மாறட்டும். புயலாக மாறினாலும் அது இலங்கைக்கு அருகே புயலாக மாறி அது ஃபென்சல் என்ற புயலாக பெயர் கொண்ட புயலாக மாறி தமிழ்நாடு கரைக்கு நெருக்கமாக வரும்பொழுது அது செயலிழந்து தாழ்வு மண்டலமாகி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் அது வட தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். அப்போ புயல் டெல்டாவுக்கு இல்லைங்க, டெல்டாவுக்கு மழை, அதீத மழை. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆக நிகழ்வானது 29ஆம் தேதி தாங்க டெல்டா மாவட்டங்களை விட்டு விலகி சற்று கடலூர் மாவட்டம், புதுச்சேரி பகுதியை நோக்கி போகும். அப்ப 28ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது டெல்டா மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே. தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நாள்னா 27, 28. இன்றைக்கு மதியமே வேதாரண்யம் பகுதியில் மழைப்பொழிவு தீவிரமடைஞ்சிருக்கும். தற்பொழுது வேதாரண்யம், கோடியக்கரை, அகஸ்தியம்பள்ளி மற்றும் தோப்புத்துறை, புஷ்பவனம், தலைஞாயிறு, வேதாரண்ய ஒன்றிய பகுதிகளில் தீவிரமடைந்திருக்கக்கூடிய இந்த மழை தொடர்ந்து தீவிரமாகவே இருக்கும். இன்னும் சற்று நேரத்தில் அது திருத்துறைப்பூண்டி, அதாவது திருவாரூர் மாவட்ட ஒன்றிய பகுதிகள் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கீழையூர் மற்றும் திருப்பூண்டி, இன்னும் அப்படியே பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால், அப்படியே திருவாரூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட பகுதியெல்லாம் இன்றைக்கு இரவிலே தீவிரமடைஞ்சிரும் மாலைக்கு பிறகு. அதே நேரத்தில் அதற்கு காரைக்கால், தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையாறு, பிச்சாவரம், அப்படியே பரங்கிப்பேட்டை, முடசலோடை, அப்படியே சாமியார்பேட்டை என்று கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கடலோரமும் தீவிரமடையும் மாலைக்கு மேல் இரவிலே.
சென்னைக்கும் தீவிரமடைஞ்சிரும் நாளை. ஆனால் சென்னையை விட, விழுப்புரத்தை விட கடலூருக்கு தெற்கே புதுக்கோட்டை வரையும் இடைப்பட்ட புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, உள்ளே அரியலூர், திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, மேலும் கடலூர், இந்த மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு 2-3 நாட்களுக்கு தொடர் மழைப்பொழிவு இருக்கிறது. இது 29ஆம் தேதி தான் டெல்டா விட்டு விலகினாலும் மழையோட தீவிரம் குறைந்தாலும் மழை இருந்து கொண்டிருக்கும் டெல்டாவிலே. ஆனால் 29ஆம் தேதி வரை மிகுதியான மழை இருக்கிறது. 29ஆம் தேதி இந்த நிகழ்வு புதுச்சேரிக்கு கிழக்கு புறமாக புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக ஊடுருவும் பொழுது செயலிழந்து சென்னைக்கு அதிகமாக மழை பொழிவை கொடுக்கும். அப்பத்தான் எப்போ 29க்கு பிறகு டெல்டாவில் மழை தீவிரம் குறைந்த பிறகு சென்னைக்கு வெளுக்கும். அடுத்தது 30 1ஆம் தேதி 29, 30. ஆனால் சென்னைக்கு இன்றைக்கு மழை இல்லைன்னு சொல்ல முடியாது. டெல்டாவில் பெய்யும் பொழுது சென்னைக்கும் பெய்யும். ஆனால் டெல்டாவில் கொஞ்சம் அதீத மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவு நிறைய இருக்கும். சென்னைக்கு பொழிந்தாலும் சென்னை பற்றி பேசுபொருள் அதிகமாக இருக்கும். அளவில் குறைவாக தான் இருக்கும் சென்னை டெல்டாவை விட. ஆனால் பேசுபொருள் சென்னைக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் டெல்டாவிற்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். பாதிப்புன்னா மன்னிக்கவும், வெள்ள பாதிப்பு, அதாவது தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ள பாதிப்பு. பயிர்களுக்கு கண்டிப்பாக மூழ்கடிக்கிற பயிர் தாங்க, அது வேறு வேறு வழி இல்லை. பயிர்களை மூழ்கடிக்கும் மழை கொஞ்சம் வடிஞ்சிரும், அப்புறமா வடி விட்டுறோம், பரவாயில்லை. கொஞ்சம் நம்ம வானிலை அறிக்கையெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்காதவங்க போய் நேற்றைக்கு போய் நடவு பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். நேற்றைக்கு நடவு பண்ணால் எப்படி வேறு விடாதது தாங்கும், அதெல்லாம் கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. கைபேசி அழைப்பு வர்றதெல்லாம் பார்க்கும் பொழுது. ஆனால் பயிர்கள்லாம் கொஞ்சம் மூழ்கி அடிச்சு தான் அப்புறமா நிமிரும், அது கவலைப்படாதீங்க. தாழ்வான பகுதிகளுக்கு மட்டும்தான் முன்னெச்சரிக்கை எடுக்கணும். காரணம் ஏன்னா இந்த மழைப்பொழிவு திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் எட்டி பிடிச்சி பெய்யும். ஏங்க சார் எங்களை மாவட்டம் விட்டின்னு சொல்லுவாங்க, திருப்பூர் மாவட்டம் தாண்டி இது கேரளா வரைக்கும் பெய்யும். அங்கே கனமழை, கிழக்கே வர வர மிக கனமழை, அப்புறம் அதிக கனமழை, கடலோரம் அதீத கனமழை. புரியுதுங்களா? அப்போ கனமழை போதும் இல்லையா உங்களுக்கு? மிக கனமழை பொழிவு அடுத்து திண்டுக்கலுக்கு இருக்குது, திருச்சிக்கு இருக்குது, புதுக்கோட்டைக்கு இருக்குது, டெல்டாவிற்கு அதீத கனமழை பொழிவு. புரியுதுங்களா? இல்லைன்னு சொல்லலை. தூத்துக்குடிக்கும் பெய்யும், கன்னியாகுமரிக்கும் பெய்யும், திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, மதுரை எல்லாம் பெய்யும்.
அளவான மழை, விவசாயத்துக்கு போதுமான மழை, விவசாயத்திற்கு மகிழ்ச்சியான மழை, விவசாயத்திற்கு ஏற்ற மழை. உள்ளே எல்லாம் மேற்கே எல்லாம் ஈரோடு, நீலகிரி, கரூர், அதே போல சேலம் மேற்கு, நாமக்கல் மேற்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மேற்கெல்லாம் மழை பெய்யும். ஆனால் கரூருக்கு கிழக்கே திருச்சியிலிருந்து, திண்டுக்கலுக்கு கிழக்கே புதுக்கோட்டையோட பகுதியிலிருந்து மதுரைக்கு கிழக்கே ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் மழைப்பொழிவு கூடுதல் வடிய விடும் அளவிற்கு அச்சுறுத்தும் மழையாக இருக்கும். தற்பொழுது வேதாரண்யத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நள்ளிரவு அதிகாலையில் இன்னும் அதிகமாக இருக்கிறது. 29ஆம் தேதி மதியம் வரைக்கும் நிறைய மழை இருக்கிறது. 28ஆம் தேதி மாலை வரைக்கும் உச்சபட்ச மழை இருக்கிறது. 48 மணி நேரம், இன்றைக்கு ஒரு 12 மணி நேரம் இருக்கிறது வச்சுங்க. இதையும் எல்லாம் சேர்த்து ஒரு 60 மணி நேரம் மழை பொழிவு இருக்கிறது டெல்டாவிற்கு. இனிமேல் தான் மழையே பொழியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. ஆக புயல் அச்சத்தை மட்டும் போக்கிருங்க. புயல் கிடையாது, புயல் கடல்ல இருக்கும். கரையை கடந்தாலும் செயலிழந்தான் கடக்கணும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். புயலுங்கிற பெயரை நான் விட்டிருந்தேன். இருந்தாலும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இன்றைக்கு உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதனால நானும் பெயரை போட்டிருந்தாலும் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. செயலிழந்து தான் கரை கடக்கும். அதுவும் டெல்டாவுக்குள்ள புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையில 30ஆம் தேதி டிசம்பர் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரை மழை இருக்கு. அரபிக்கடல் போய் கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மழை பொழிவு கொடுக்க போகிறது. அதற்கப்புறம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் நிறைய மழை பொழிவு கொடுக்கும். அங்கே போய் இதனிடையே புதிய நிகழ்வு வந்துவிடும். புதிய நிகழ்வு 6ஆம் தேதி வாக்கில் 5ஆம் தேதி வாக்கில் வந்துடும். அதுவும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே இதை விட சற்று குறைவாகத்தான் தெரியுது. பார்ப்போம் பொறுத்திருந்து. அது மட்டும் இல்லைங்க, டிசம்பரில் 15ஆம் தேதி வாக்கில் ஒன்று, 23ஆம் தேதிக்குள்ளே ஒன்று, டிசம்பர் இறுதியில் ஒன்று நிகழ்வு இருக்குது, நிறைய மழை தரும். இப்போ உள்ள நிகழ்வை நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டியது வடிகால் வசதியை சரி செய்தல், தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருத்தல். நான் மீண்டும் மீண்டும் சொல்றது தாழ்வான பகுதிக்கு தான் சொல்கிறேன். புயல் அச்சத்தை போக்கிருங்க. புயல் இல்லை, புயல் பேரை போட்டிருந்தாலும் டெல்டாவுக்கு வராது, டெல்டாவுக்கு இல்லை, செயலிழந்து தான் வட தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். அடுத்த அறிக்கை மாலை 5:30 மணிக்கு சமர்ப்பிக்கப்படும். நன்றி.